கடவுள் அல்லது ஒரு பெரிய சக்தி நம்மளை பாதுகாக்குதுங்கிறத இந்த ஐந்து அறிகுறிகள் வச்சு தெரிஞ்சுக்கலாம். ஒன்னு, திடீர்னு நமக்கு புடிச்சவங்க நம்மளை விட்டு விலகி போறது நம்மள ஒதுக்குறதுக்காக இல்ல, எதிர்காலத்துல அவங்களால நடக்க போற பெரிய துரோகத்திலிருந்து கடவுள் நம்மளை காப்பாத்துறாரு. ரெண்டு, கடைசி நேரத்துல உங்க முயற்சிகள் தோல்வி அடைஞ்சா அதுக்காக வருத்தப்படாதீங்க. அந்த முயற்சி ஒருவேளை ஜெயிச்சிருந்தா அதுவே பின்னாடி உங்களுக்கு பெரிய பிரச்சனையா மாறி இருக்கலாம். மூன்று, வாழ்க்கை உங்களை ரொம்ப கீழே தள்ளிடுச்சுன்னா அது உங்களுக்கு கிடைச்ச தண்டனை இல்ல. அந்த வலியும் வேதனையும் தான் உங்களை முன்ன விட அதிக வலிமையான ஆளா மாத்த போகுது. நான்கு, நீங்க தனிமையில இருக்க வேண்டிய சூழல் வந்தா அது ஊர் உலகத்தோட சத்தத்தை தவிர்க்கத்தான். அப்பதான் மத்தவங்க சொல்றத கேட்காம உங்க மனசு சொல்ற உண்மையை உங்களால உணர முடியும். ஐந்து, எவ்வளோ கெஞ்சியும் சில உறவுகள் கிடைக்கலன்னா நமக்கு பின்னாடி அவங்க பேசின துரோக பேச்சுகளை இறைவன் கேட்டுட்டாரு.